Tamil குரல் நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்று சந்திக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழர் விடியல் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் Thozhar Ilamaran அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம்.
ஒரு பிராமண அமைப்பு நடத்தின பாரதி கண்ட வன் வந்தே பாரதம் அப்படிங்கிற நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதுல திராவிட அமைப்புகளுக்கு எதிராக கடுமையான விமர்சனம் வச்சிருக்கிறாரு. குறிப்பாக எந்த பிராமணத்தை காட்டி இந்த திராவிட அமைப்பை வந்து கட்டி எழுப்புனீங்களோ அதே பிராமண கடப்பாறையை கொண்டு பாழடைந்த திராவிட கட்டிடத்தை தகர்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாகவும் அதே நேரத்துல ஒரு இந்து அமைப்புல போய் பேசக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. இது எதை உணர்த்துது தோழர்?
இது வந்து எப்படின்னா வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழப்போருக்கு பிறகு அந்த ஈழத்தில் நடந்த படுகொலை சீமான் தனது சுயநலத்திற்காக, தனது சுகபோக வாழ்க்கைக்காக, தான் அரசியல் அரசியல்ல ஆர் எஸ் எஸ் என்ற ஒரு நச்சுக்கிருமியோட, பாரதிய ஜனதா என்ற ஒரு சமூக விரோத கட்சியோட ஏவல் நாயாக செயல்பட்டு இருக்கிறார் என்பது கண்கூடாக தெரிகிறது நமக்கு.
ம் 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 ம்
அதுதான் அவரோட அரசியலை இப்ப நம்ம பார்க்கணும். நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு நடந்த அந்த இனப்படுகொலைக்கு பிறகு இருகரம் விரித்திருக்கின்றேன், தன்னை தமிழரெல்லாம் யாரார் உணர்கின்றீர்களோ வா, ஒரு புதிய அரசியலை இந்த மண்ணிலே கட்டி எழுப்போம் சொல்லி கூப்பிட்டார்.
ம் ம் ம்
அதை நம்பி பல இளைஞர்கள் போய் சேர்ந்தாங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் சீமானோட அரசியல்ல எவ்வளவு மாற்றம் நீங்க பார்த்திருப்பீங்க.
ம் ம்
தெலுங்கர்களை வந்தேறின்னு சொன்னது, அந்த இலங்கையில் நடந்த இனப்படுகொலை இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அங்கே எழுந்த அரசியலை தனது சுய சுய வாழ்க்கைக்காக, ஆர் எஸ் எஸ் செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக, பாரதிய ஜனதாவின் செயல் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக சீமானை ஆர் எஸ் எஸ் பயன்படுத்தி கொண்டது. தன் சுகபோக வாழ்க்கைக்காக சீமான் ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவையும் பயன்படுத்தி கொண்டாருன்னு கண்கூட நமக்கு இப்ப தெரியுது. ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து அந்த கட்சியில இணைஞ்சு, ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சு அந்த கட்சியில பயணித்த ஒருவர்களில் நான் ஒருவன் நான்.
ம் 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 சரி சரி.
நான் கோவை மாவட்ட செயலாளராக இருந்திருக்கிறேன். கோவை மாண்டு தமிழ் தமிழ்நாட்டின் ஆஹ் இளைஞரணி அமைப்பாளராக இருந்திருக்கிறேன். அப்போ சீமானுடைய இந்த ஆர் எஸ் எஸ் நெருக்கம், பாரதிய ஜனதாவின் நெருக்கம் கண்கூட தெரிந்ததால் தான் அந்த அமைப்பு விட்டு நாங்கள் வெளியே வந்தோம்.
ம் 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 ம்
வெளியே வந்துட்டு கிட்டத்தட்ட பத்தாண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அந்த அமைப்பு இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூ பதினான்குல வெளியே வந்து பதினஞ்சுல ஒரு பிரஸ் மீட் கூப்பிட்டு சீமான் ஒரு ஆர் எஸ் எஸ் ஏவல் நாயின்னு அறிவிச்ச முதலாள் நான் தான்.
ம் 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 சரி தோழர்.
அதுல இருந்து பத்து வருடமாக தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன்.
ம் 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 ம்
சீமானுடைய இந்த ஆர் எஸ் எஸ் இந்த அயோக்கியத்தை, ஆர் எஸ் எஸ் ஆர் எஸ் எஸ் வகுத்து கொடுக்கும் திட்டங்களை சீமான் எப்படி செயல்படுத்த எத்தனைக்கிறார் இந்த மண்ணிலே அப்படின்னு சொல்லிட்டு கண்கூடாக வந்து நான் பார்த்ததுனால மக்கள்கிட்ட வந்து தெளிவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறதுனால தொடர்ச்சியாக நான் அதை வந்து ஒவ்வொரு இடத்தையும் பேசிட்டு இருக்கேன்.
ம்
இன்னைக்கு என்னன்னா, சீமான் போட்டிய தமிழ் தேசிய போர்வை அவுத்துட்டு சீமான் வந்து ஆர் எஸ் எஸ் மேடையில வந்து தான் ஒரு அறிவரடி ஆர் எஸ் எஸ் அடிவரடி ஆர் எஸ் எஸ் போடும் எலும்பு துண்டுக்கு காத்திருக்கக்கூடிய தமிழ் இனத்தை அழிக்கக்கூடிய பார்ப்பனியத்தை, தமிழ் இனத்தை தமிழர்களை சாதிய வாரியாக பிரித்து நிற்கக்கூடிய பார்ப்பனத்தை ஆதரித்து நிற்கக்கூடியவன் தான் சீமான் என்பதை அவர் அந்த மேடையில நின்று தன் தமிழ் தேசிய ஆடை கழட்டி அம்மனமாக தன்னை வெளிப்படுத்திக் கொண்டார்.
ம், ம். இப்ப வந்து பெரியாரை பற்றி சொல்லும் போது தமிழ சனியன்னு சொன்னவரு நமக்கெல்லாம் தந்தைனா, இனிய தமிழ் என்று தமிழை உச்சி முகர்ந்து பேசியவர் நமக்கெல்லாம் யார் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வியை வந்து முன் வச்சிருக்கிறாரு. அதை எப்படி புரிந்து கொள்வது?
அந்த பார்ப்பன அந்த அந்த பார்ப்பனருடைய தலைவனாக இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார், காஞ்சி சங்கராச்சாரியார்கள் தமிழை நீச மொழி, தமிழை காதுல பட்டா தீட்டு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம். ம், ம்.
சோ சோ தன்னுடைய துக்குல பார்ப்பனர்களின் நீங்க வந்து அரசியல் தலைவராக இருந்த இருந்தவர் தான் சோ, உங்களுக்கு தெரியும்.
ம், ம்.
அரசியல் தலைவராக இருந்திருக்கார், பார்ப்பனருக்கான அரசியல் தலைவரா. சோ தமிழை பற்றி, தமிழ் மொழி பற்றியான சோவின் அபிப்பிராயத்தை பற்றி நாம் எத்தனை தடவை அவருடைய துக்ளக் புத்தகத்தில் எழுதி நாம் பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
புரிஞ்சுங்களா? ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு முக்கிய மூத்த காரணமே பார்ப்பனியம் தான்.
ம். ம், நிச்சயமா.
நீங்க பார்ப்பனியத்துக்கும் தமிழனுக்குமான சண்டை என்பது நீங்க ரெண்டாயிரம் ஆண்டு கால சண்டை. தமிழனுக்கு தமிழனுக்கு இருந்த நாட்டை தமிழ்நாடு தமிழனுக்கு இருந்த பெரிய நாட்டை வந்து அடிச்சு புடுங்கி மதவாதத்தால் சாதிவாதத்தால் நமக்குள்ளே பிரிவினை ஏற்படுத்தி வச்சு நம்மளை வந்து தனித்தனியாக பிரித்து இன்னைக்கு தமிழனுக்கு என்ற ஒரு தனி நாடு இல்லாததுக்கான காரணமே அந்த பார்ப்பனியம் தான்.
ம், ம். ம்.
எங்க தமிழீழத்துல அந்த பார்ப்பனிய அத தமிழகத்துல தமிழனுக்கு என்ற ஒரு நாடு, பார்ப்பனியத்துக்கு எதிரான தமிழனுக்கு என்ற ஒரு நாடு கட்டி எழும்பி விட்டால் அது என்னைக்கு இருந்தாலும் வீரியத்தோடு ஒரு பெரும் போராட்டமாக இந்த பார்ப்பனியத்துக்கு எதிராக விடுதலை புலிகளின் பங்கு இருக்கும்.
ம், ம். ம்.
அந்த இருந்ததை அவர் திராவிடத்தை விடுதலை புலிகள் ஏற்றுக்கொண்டதை, திராவிட இயக்கங்கள் விடுதலை புலிகளுக்கு எவ்வளவு உதவி செய்ததை அத்தனையும் பார்த்து, ஏன்னா ஆர் எஸ் எஸ் வந்து சொல்லுமா, இந்திரா இந்த அம்மா சோனியா காந்தி கூப்பிட்டு ஆர் எஸ் எஸ் சொல்லுமா, உடனடியாக வந்து அந்த போரை முடியும்னு சொல்லுமா?
ம், ம். ம், ம்.
ஏன்னா அந்த ஆர் எஸ் எஸ் தலைவர் சித்பவன பார்ப்பனன்.
ம், ம்.
அவனுக்கு தெரியுது நம்ம அவனுடைய எதிரி தமிழன் தான் என்று. அதனால் தொடர்ச்சியாக தமிழன் எதிர்த்துக் கொண்டிருக்கின்றான்.
ம்.
மபொசி என்ன பண்ணாரு? இதை சீமான் தலைவனாக சொல்லக்கூடிய மபொசி தமிழ் தேசிய தலை தமிழ் தேசிய தலைவனாக, சீமானுடைய தமிழ் தேசிய தலைவன் தமிழ் தேசிய பெரியார்னு சொல்லக்கூடிய மபொசி என்ன பண்ணாரு?
ம், ம், ம்.
இதே ஐபிகே போர்ஸ் வந்து அங்க போய் மக்களை நம்முடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய தொப்புள் கொடி உறவுகள் ஆறாயிரம் பேர்த்த சுட்டு கொண்டு படுகொலை செஞ்சுட்டு ஐபிகே திரும்பி வரும்போது நீங்க என்ன சொன்னாரு? விடுதலை புலிகள் வந்து ஆஹ் தீவிரவாத இயக்கம்னு அறிவித்தவர் மபொசி.
ம், ம், ம்.
சரிங்களா? தமிழக முதல்வர் வந்து போய் ஐபிகே வரவேற்கணும்னு சொன்னது மபொசி. அந்த மாப்போசின் வழியிலே துரோகத்தின் வடிவமாக, ஈழத்தின் கருணாவாக, ஈழத்தின் டக்ளஸ் தேவானந்தாவாக தமிழ்நாட்டுல சீமான் ஒரு ஏவல் நாயாக, ஆர் எஸ் எஸ் ஏவல் நாயாக, தமிழர்களை பிரித்தாளும் சூழ்ச்சியை சூழ்ச்சியை இந்த மனிதர் செயல்படுத்தக்கூடிய நாயாக சீமான் வந்திருக்கிறார்.
ம், ம்.
இதற்கெல்லாம் ஒருபோதும் பெரியார் முன் அடிய அடிபணியாது. தமிழக மக்கள் ஒருபோதும் சீமான் போன்ற இந்த இடைத்தரகர்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
பெரியார் பெண் உரிமை, பெண் விடுதலை பேசுறதுக்கு முன்னாலே பாரதியார் வந்து அதை பேசியிருக்கிறாரு. ஏதோ எல்லாமே வந்து இங்க பெரியார் தான் எல்லாத்தையும் உண்டாக்கி வச்சது மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வைக்கிறாரு.
அதுதான் அது அங்க அவர் வந்து நீங்க வந்து பாரதியாரை பத்தி தப்பா பேசணும் ஒரு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல போட்டீங்கன்னா ஒரு மணி நேரம் பாரதியாரை பத்தி கேவலமா பேசுவார். நீங்க மாட்டு சாணி இருக்குல்ல, மாட்டு சாணியை பத்தி புகழ்ந்து பேசுங்கன்னா ஒரு மணி நேரம் புகழ்ந்து பேசுவார். உலகத்துல எவனாவது ஒருத்தன் குடிச்சா போதையாகிற கல்லு, சாராயங்கிறது காய்ச்சறது, காய்ச்சி வடிகட்டி இருக்கிறது, கல்லுங்கிறது அது ஆல்கஹால் இருக்கா இல்லையா?
இருக்கு.
பனம்பால் தென்னம்பால், பனம்பால் தென்னம்பால், தாய்ப்பாலை விட தூய்மையான, தாய்ப்பாலை விட தூய்மையான பனம்பாலை கூட காலையில பிள்ளைக்கு குட்டி போட்டு கொடுப்பியா? சீமா பிள்ளைக்கு காலேஜ் பால் குடிப்பியா, பழங்கள் குடிப்பியா? அப்போ நீங்க வந்து அந்த நேரத்துல வந்து எவனாவது ஒரு பணம் கொடுத்து ஏதாவது பேச சொன்னானா உடனே அதுக்கு ஆதரவா பேசுவார். நீங்க ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மந்திரி தப்பு பண்ணிட்டாங்கன்னா போய் அவங்க கிட்ட காசு வாங்கிட்டாருன்னா மறுநாள் என்ன பண்ணுவாரு? அவங்கள பத்தி ரொம்ப பெருமையா பேசுவார். எதிர்கட்சியில் இருக்கிறவங்க காசு கொடுத்து ஆளுங்கட்சி திட்டுனா ஆளுங்கட்சி ஒரு வாரம் திட்டிட்டு இருப்பார். சீமான் என்பவர் வந்து நீங்க இந்த எக்ஸிபிஷன் எல்லாம் பாத்துருக்கீங்க, ஒரு ரூபாய் உள்ள போட்டீங்கன்னா ஒரு பொம்மை வாய் வாய் திறந்து பாப்பா பாப்பான்னு கட்டுமில்லைங்க. நம்ம சொல்ற பாட்டை பாட நம்ம பேசுறது திரும்ப பேச முடியல. அது மாதிரி ஒரு சீமான் வந்து அரசியல் புரிதலோ அரசியல் அறிவோ இல்லாதவர் தான். ஒரு பெரிய பேச்சாற்றல் இருக்கு. அந்த பேச்சாற்றலை பாரதிய ஜனதாவும் ஆர் எஸ் எஸ் பயன்படுத்துது. நீங்க என்ன சண்டைன்னு கேளு, எந்த சண்டைனா ரெண்டாயிரம் வருஷம் சண்டையில தந்தை பெரியார் என்ற ஒருவர் உருவாகி அவர் திராவிட சித்தாந்தத்தை இந்த மண்பூரா போய் புகுத்தி பார்ப்பான இன்னைக்கும் வந்து வடநாட்டுல பார்ப்பான் எதிர்த்தாப்புல ஒரு கோயில் பூசாரி செய்யற பார்ப்பான் வந்தான்னா அவன் எவ்வளவு பெரிய இருந்தாலும் வணங்கி கும்பிடுறான். புரிஞ்சுங்களா? நீ என்னடா என்னை தீட்டுன்னு சொல்றீங்கன்னா அவன் பூணூலத்து அடிச்சு விரட்டுன சமூகம் நம்ம தமிழ் சமூகம். அப்ப தீராத வன்மம் வந்து அது இதெல்லாம் பண்ண வச்சவன் யாரா? இவன் எல்லாம் குளத்துக்குள்ள உள்ள உள்ள இருந்தவன் இவன் எப்படி குளத்துக்குள்ள வந்தான்? நம்மளை பார்த்து சாமி நம்ம நேரா வரும்போது ஒதுங்கி போனானே, இவன் எப்படி இப்படி வந்து நமக்கு நெஞ்சுக்கு நேரா வர்றான்? இவனால படிக்க கூடாது, படிச்சா காதுல ஈயத்தை ஊத்துன்னு நம்ம வந்து வேதத்துல சொன்னமே, இவன்லாம் படிச்சு கலெக்டர் ஆயிட்டான், ஐபிஎஸ் ஆயிட்டான், எவன்டா காரணம்னு பார்த்தா அந்த கிழவன், அந்த வரலாற்று கிழவன் பெரியார் காரணம்னு தெரியுது அவனுக்கு பாப்பானு. அப்போ அவனால பெரியார் அவனால பெரியாரை பத்தி பேசி இந்த மண்ணுல வந்து பெரியார் பிம்பத்தை உடைக்க முடியல. அப்ப என்ன பண்றான்? அவன் காத்திருக்கிறான், இதற்கான நேரத்திற்காக காத்திருக்கிறான். அங்க நடக்கக்கூடிய இனப்படுகொலை, தமிழர்கள் தமிழர்கள் அங்க நடக்கக்கூடிய இனப்படுகொலை வந்து இங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சி இருக்கு. அப்ப திராவிடத்துக்கும் தமிழருக்குமான முறா அதை மாத்தணும். நீங்க தமிழ் ஈழத்து ஈழத்தமிழருக்கும் சிங்களத்துக்குமான சண்டைய அவன் என்ன பண்றான், தமிழ்நாட்டுல தமிழருக்கும் திராவிடத்துக்குமான சண்டையாக பிரிக்கிறான். அப்ப என்னங்கிறான்னா அதுக்கப்புறம் தான் இந்த வந்தேரி அரசு உள்ள கொண்டு வராங்க. தெலுங்கர்கள் வந்தேரி, அங்கே படுகொலை செய்தது வந்து சேன நாயகா, இந்த மாதிரி நாயகா நாயகன் வரவங்க பூரா நாய்க்கரு. அப்ப நவீன் பட்நாயக் நாய்க்கர், இந்தியா நவீன் பட்நாயக்.
அப்ப நாய் நாயகே நாயகன்றது பூரா நாய்க்கர். அப்புறம் இங்கிருந்து போன நாய்க்கர் தான் கண்டியில போய் குடியேறி கண்டி நாய்க்கிறானா, அங்க வந்து நாய்க்கர் நாய்க்கர் டைனாசிட்டி தோற்று வச்சாங்க. அவனுக்கு தான் வந்து நம்ம தமிழர்களை கொன்றிருக்காங்க. சிங்களர்கள் போர்க்குற்றம் புரிஞ்சது இல்ல என்னைக்குமே. பெண்களை வந்து கௌரவமா நடத்துவாங்க. ஆனா இந்த நாய்க்கர் சமூகத்தை சார்ந்த ஆளுங்க தான் வந்து நம்மளை வந்து நம்ம பெண்களை கற்பழிச்சாங்க, இது பண்ணான்னு சொல்லி இங்க தமிழ்நாட்டுல இங்க நடந்த விடுதலை போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ரெண்டாயிரத்தி எட்டு விடுதலை புலிகள் தோற்கடிக்கப்படும் வரை இந்த மண்ணுல சாதி பேதம் இல்லாம, மத பேதம் இல்லாம, மொழி பேதம் இல்லாம அத்தனை பேரும் ஆதரிச்ச ஒரு அப்படிப்பட்ட இயக்கம் அது விடுதலை புலிகள் இயக்கம்.
விடுதலை புலிகள் இயக்கம்.
நீங்க அதுல வந்து நாய்க்கர் இருக்காங்க, தெலுங்குர் இருக்காங்க, கன்னடர் இருக்காங்க, மலையாளி இருக்காங்க, அத்தனை பேர் இருக்காங்க விடுதலை புலிகள் ஆதரிச்சவங்க. விடுதலை புலிகளுக்காக இங்க இந்த தமிழ்நாட்டை தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் எத்தனை பேர் உயிர் வந்திருப்பாங்க, எத்தனை போராட்டங்கள் நடத்திருப்பாங்க. நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த மண்ணு நம்ம தமிழ் மண் அப்படிங்கிறது வந்து இது ஒரு திராவிடியன் ஐடியாலஜியோட இருக்கக்கூடிய மண், திராவிட சித்தாந்தம். மொழி வழி தேசிய இனமாக நான் தமிழன், ஆனால் மரபு வழி தேசிய இனமாக நான் வந்து திராவிடன் தான் இருக்க முடியும்.
நிச்சயமா.
நீங்க நீங்க மனுஷனா நீங்க இளமாறனான்னு கேட்டா நான் மனுஷனும் நான் தான், இளமாறனும் நான் தான். நான் இளமாறன் பேர் வச்சிருக்கா நான் மனிதன் சொல்லிட முடியுமா? புரிஞ்சுங்களா? அப்ப என்ன பண்றாங்கன்னா சீமான் வந்து இதுக்குள்ள வந்து மொழிவியல் ரீதியாக வந்து மக்களை பிரிச்சு தெலுங்கர் தமிழ் சண்டை உருவாக்கி, தெலுங்கர்கள் திராவிடர்கள் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியம் வேறுகள் சண்டை உருவாக்கி, தமிழ் தேசியம் எதற்காக போராடுச்சு? சாதி ஒழித்த தமிழ் தேசியம் தமிழரசன் எதுக்காக போராடினாரு? சாதி ஒழிந்த தமிழ் தேசியம். ஆனா சீமான் என்ன சொல்றாரு, பேருக்கு பின்னாடி நீ வந்து போட்டு சாதியை போட்டுக்க வேண்டியதானே ரோஷினி ரோஷினி தன் பேருக்கு பின்னாடி நாடான்னு போடுறதுக்கு எழுதிச்சாவா ஒரு கட்டுரை அப்படின்னு அத வந்து நார்மலைஸ் பண்றாரு சமூகத்துல.
பெருமை. ஆமா ஆமா,
புரிஞ்சுங்களா? இப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்கிறாரு. பார்ப்பனர் தமிழர் தானே. இங்க ஒண்ணு மண்ணா வாழ்ந்து ஒரே தாத்தனுடைய ஒரே குடும்பத்துடைய உறவுகளாக இருந்து மொழியில் திரிவுபட்டு பிரிந்து போன தமிழர்களாக, தெலுங்குகளாக, மலையாளிகளாக பிரிந்து போனவன்லாம் வந்து அவன் தமிழர்களை சேர மாட்டான். தமிழை நீச மொழின்னு சொல்லக்கூடிய ரெண்டாயிரம் வருஷமா நம்மளை படிக்க விடாம, கல்வி கற்க விடாம, சாதி ரீதியாக பிரித்து நம்மை நம்மை சுயமரியாதையோடு வாழ விடாத பார்ப்பான் சீமானுக்கு வந்து தமிழனா தெரியுறான். புரிஞ்சுங்களா? இது எங்க வந்து நிக்குது? இதெல்லாம் நான் வந்து பத்து வருஷமா எக்ஸ்போஸ் பண்றேன். இது எங்க வந்து நிக்குதுன்னா ஆர் எஸ் எஸ் மேடையில நீ சீமான் ஏறி எக்ஸ்போஸ் ஆகிட்ட, அவ்வளவுதான். நீங்க முழு முழுக்க முழுக்க நிறைஞ்சதுக்கு அப்புறம் முக்கால் போட்டு என்ன பண்றதுங்க? முழுக்க நிறைஞ்சாச்சு, பணம் வாங்கியாச்சு, அந்த பெண் கேஸ் நடந்துச்சுன்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் காலில் போய் விழுந்து அந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சாச்சு. ஒரு பெண் ஜட்ஜி சொல்றாங்க, ஒரு ஜட்ஜி ஜட்மெண்ட் இந்த மாதிரி பாத்திருக்கீங்களா? ஒரு பெண் ஹாரஸ்மெண்ட் கேஸ் சொல்லுது, அங்க அங்க இருக்கக்கூடிய அரசியல் அழுத்தங்கள்னால பிரச்சனையாச்சு, என்னை வந்து ஊரை விட்டே துரத்திட்டாங்கன்னு சொல்லுது ஒரு பெண் ஜட்ஜி. சினிமா இதெல்லாம் சாதாரண தானே உங்களுக்கு அப்படிங்கிற ஒரு பெண்ணும் பெண் நீதிபதி சொல்ற வார்த்தை. அப்ப எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் போய் பாருங்க. அப்ப அந்த இன்ஃபுளுன்ஸ் வச்சு நிர்மலா சீதாராமன் கால் வந்து அது அது நீட்டு போக வச்சாச்சு. இன்னைக்கு இவ்வளவு பெரிய திருப்பரங்குன்ற பிரச்சனை நடக்குது. ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத் என்ன சொல்றா, நீ முப்போட்டன் முருகன் தூக்கி வேலை தூக்கிட்டு போன இல்ல, மேல தூக்கிட்டு போனில்ல, நீ வந்து நிக்கணும்ல. தமிழர்களும் இஸ்லாமிலும் தொப்புள் கொடி உறவுடா. நாங்க காலங்காலமா ரெண்டாயிரம் வருஷமா அவங்க கறிகஞ்சி போட்டா நாங்க போய் குடிப்போம். நாங்க பஞ்சாமிர்தம் கொடுத்தா இஸ்லாமிய சகோதரன் சாப்பிட நாங்க ஒரு தாய் உறவுடா. நாங்க ஆப்கானிஸ்தான்ல இருந்து வெளியில இருந்து நாங்க வந்தவங்க இல்லடா. டர்க்கில இருந்து ஆப்கானிஸ்தான்ல இருந்து நாங்க வெளியில இருந்து வந்த உஸ்பெகிஸ்தான்ல இருந்து வந்த இஸ்லாமியரோட அண்ணன் தம்பி. எங்கிலிருந்து இந்த பார்ப்பனத்தின் சமூக தீண்டாமையினால குறு கூடி குறுகி இஸ்லாத்தை தழுவி கொண்ட சமூகம் தான் அண்ணன் தம்பி தான் பேசணும்ல சீமா. இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்கும்போது ஆர் எஸ் எஸ் மேடையில போய் நீ உட்கார்ந்தீங்கன்னா நீ யாருன்னு தெரியுதா இல்லையா சமூகத்துக்கு?
ஆனா அது வந்து அது அது ஒரு ஒரு தமிழ் கவியை போற்றக்கூடியது. அது எங்க மேடை கிடைச்சாலும் நான் போவேன், நீங்க கூப்பிடலைன்னா கூட நான் வந்து உலகம் ஃபுல்லா பாரதியாரை வந்து கொண்டு போவேன், நான் ஒரு பாரதி வெறியன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அவர் பாரதியார் ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வேதிய மாதரம் வந்தே மாதரம். யாரோட பூமி? ஆரிய பூமி. ஆரிய பூமி அது இந்திய ஆரிய பூமியா? அகண்ட இந்து பாரதம், அகண்ட பாரதம் பேசுறதுக்கும் இது வந்து இந்துக்களின் பூமின்னு பேசுறதுக்கும் இது பார்ப்பனிய பூமின்னு பேசுறதுக்கும் ஆரிய பூமின்னு பேசுறதுக்கு என்ன இருக்கு? இவனுங்களாவது இந்துவின் பூமிங்கிறானுங்க. யாரு? ஆர் எஸ் எஸ் பாரதிய ஜனதாவது இது அகண்ட பாரதம், இது இந்துக்களின் தேசம்ங்கிறானுங்க. இந்துக்கள்னா அதுல வந்து எல்லா தாழ்த்தப்பட்டு இந்து வருவாங்க, ஒதுக்கப்பட்ட இந்து வருவாங்க, பிற்படுத்தப்பட்ட இந்து வருவாங்க. ஆனா பாரதியார் பேசுற கவிதை என்ன? ஆரிய பூமியில் ஆரியரும் நர சூரியரும் சொல்லும் வேதிய மாதரம் வந்தே மாதரம். அப்போ இவங்க எல்லாத்துக்கும் ஹெட்டியாரு, இவங்க எல்லாத்துக்கும் பார்ப்பனை சித்தாந்தத்தின் தலைமை பிதாவாக இருப்பவன் தான் பாரதி. புரியுதுங்களா? பாரதியார் நான் எங்க கண்ணோட்டத்துல சொல்றேன், எங்க கண்ணோட்டத்துல அதான் சொல்றேன். அதான் பாரதியார் நான் பாக்குறேன். அந்த பாரதி நீ நீங்க வந்து பாரதிதாசன் பத்தி பேச வேண்டியதானே போய் பாரதி மேடையில போய் பாரதிதாசன் என்று ஒருவர் இருந்தார், அவர் சமூகத்துல வந்து இவ்வளவு சீர்திருத்த கருத்துக்களை சொன்னார். அவர் தன்னுடைய பாரதியின் ஒரு பெருமனின் பேரவே தன் பின்னாடி வச்சுதான் போய் பாரதிதாசன் பேச பேச வேண்டியதானே. பார்ப்பனியத்தை தூக்கி நீ திராவிடத்தை உடைப்பியா? பார்ப்பனிய கடப்பாரி தூக்கி நீ திராவிடத்தை உடைச்சிட்டு தமிழனுக்கு என்ன கொண்டு போய் கொடுப்ப? தமிழனை பார்ப்பா எங்க வச்சிருந்தான்? இந்த திராவிட ஐடியாலஜின்னு ஒண்ணு வர்றதுக்கு முன்னாடி உன்னுடைய இந்த காலங்கள்ல யார் அரசர்கள் காலங்கள்ல தமிழனுடைய நிலைமை என்ன? எத்தனை தமிழன் அரசவை கவியா இருந்தான்? சோழர் காலத்துல சரி, இப்ப அந்த பாண்டியர் காலத்துல அத்தனை காலத்துலயும் யார்கிட்ட கல்வி இருந்துச்சு? நீங்க அவ்வையோ அப்போ எங்க அப்பத்தா படிக்கலையா? அவங்க அப்பத்தா படிச்சு, எங்க அப்பத்தா படிச்சா? எங்க அம்மாவே படிக்கல, முதல்ல சீமான் அம்மாவே படிக்கல. ஒரு ஒரே ஒரு தலைமுறைக்கு தான் கிடைச்சிருக்கு கல்வி அறுபது வருஷத்துல. அதை தாங்காம தாங்க நீட் கொண்டு வந்திருக்கான் பாப்பான். எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன் கொண்டு வரானுங்க. இங்க இருந்து மலைவாழ் மக்களாக இருக்கக்கூடிய காட்டுக்குள்ள பத்து கிலோமீட்டர் போய் பஸ் இல்லாம டிராவல் டிராவல் பண்றதுக்கு எதுவும் இல்லாம நடந்து போய் தலையில சும்மாட போட்டு படிச்சுட்டு வர்றதுல பச்சை குழந்தை அவனுக்கு அவனை வர அறுபதாயிரம் ஒரு மாசம் சம்பளம் வாங்குற பாப்பானோட குழந்தைக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க எக்கனாமிக் வீக்கர் செக்ஷன்ல. டிச்சுக்குள்ள இறங்கி மலைமல்ல தொழிலாளி இருக்கா, நம்ம தோழர் இருக்காங்க தொழிலாளி, துப்புரவு தொழிலாளி, அந்த துப்புரவு தொழிலாளியோட குழந்தைக்கு இருக்க ஒரு இடஒதுக்கீட்டை தாண்டி அதிகமா கொடுக்குறாங்க. அறுபதாயிரம் சம்பளம் வாங்குற பாப்பா பேங்க் மேனேஜருக்கு. இதை கேது இதை இதை நீ சம்மட்டியில உடைப்பியா? திராவிட சம்மட்டி இதைத்தான் உடைக்குது. திராவிட சமுட்டி சம்மட்டி சமூக நீதியை காக்குது. சமூக நீதிக்கு எதிரான விஷயங்களை உடைச்சு, இந்த பார்ப்பனியத்தை உடைச்சு சம சமநீதியான சமூக தர்மம் இந்த மண்ணில் உருவாக வேண்டும் என்று போராடுது. ஆனா நீ சொல்ற ஆரிய கருத்து வச்சு நீ திராவிடத்தை உடைச்சிட்டு நீ தமிழ்நாட்டை எதை நிறுவுவ? எதை நிறுவ போற? ஆள் ஆர் எஸ் எஸ் மோகன் பாபு சொல்லியிருக்காருல, ஆர் எஸ் எஸ் களமிறங்கும், இந்த பிரச்சனை திருப்பரங்குன்ற பிரச்சனை வீரியமாக்குவோம், இன்னும் வீரியமாக்க எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறாருல. என்ன பண்ணுவோம் தமிழன் பண்ணி என்ன பண்ணுவோம்? தமிழன் பூரா சேர்ந்து அவன் கூட சேர்ந்து அந்த சமாளிச்சு தூக்கிட்டு வருவான் சீமா. புரியுதுங்களா? பாபர் மசூதி இருக்கிறதுக்கு போனாலும் இல்ல, வானர் போட போனாலும் இல்லைங்க, சங்கி போனாலும் இல்ல. அது மாதிரி சீமா என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கூட்டம் வந்து மேல வந்து திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய மேல் சிக்கந்தர் தர்கா இடிக்கிறதுக்கு வரும்போது இவன் இவன் ஆள் ஒரு இருபதாயிரம் பேர் கூட்டு வருவான், பத்தாயிரம் பேர் கடப்பாறை கூட்டு கூட்டு வருவான், சமட்டி சமட்டி தூக்கி உடைக்கிறதுக்கு வருவான். இதுதான் வேலை.
ஆனா திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்துல வந்து பாஜகவை எதிர்த்து பேசியிருக்கிறாரு. இன்னைக்கு பேசுறதுக்கு அயோத்தி இல்ல, அதனால வந்து இவர்கள் திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாகவே பேசுறாரு.
அது சும்மா நாடகம் நடிப்புங்க, அத்தனையும் நாடகம் தான். நீங்க ஒரு ஐடியா, ஒரு நீங்க ஒரு சித்தாந்தத்தை நின்னீங்கன்னா தனி மனித கல்யாணத்துக்கு போறது அளவுக்கு போறது வேற, சரிங்களா? அடுத்த சித்தாந்த மேடையிலேயே நீங்க பேசுவீங்களா முதல்ல? எதிர் சித்தாந்த மேடையிலேயே பேசுவீங்களா? ஏறி அவனை புகழ்ந்து எந்த தமிழனுக்கு தமிழனுக்கு எது வந்து பாதுகாப்பாங்கன்றதோ, எது கல்வியை கொடுத்ததோ, எது இடஒதுக்கீடு கொடுத்ததோ, எது சுயமரியாதை கொடுத்ததோ, அந்த திராவிடத்தை நீ உடைப்பேன்னு சொல்லிட்டு நீ என்ன தமிழுக்கு என்ன நல்லது நீ பண்றதுன்னு நினைக்கிற?
தோழர், உங்களை மாதிரியான ஆட்கள் எல்லாம் வந்து சீமானை விட்டு கட்சியில இருந்து வெளியேறி வராங்க. இப்ப இருக்கக்கூடிய தோழர்களுக்கு வந்து அது தெரியாதா? சீமானுடைய சீமானுடைய வேலை இதுதான். இப்போ ஒவ்வொரு இடமா அம்பலப்பட்டு நிக்கிறாரு. அப்போ வந்து எதனுடைய அடிப்படையில சீமானை பின்பற்றி சீமானு கூட இருக்கிறாங்க இந்த நபர்கள் எல்லாம்?
அதான் ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு வந்து இந்த இனப்படுகொலை நடந்த பிறகு இந்த இனத்திற்கான புதிய அரசியலை கட்டியெழுப்ப வேண்டும் என்று தமிழ்நாட்டிலிருந்து தன் சொந்த பணத்தை போட்டு சீமானை அழைத்து கொண்டு வந்து மேடை போட்டு சீமானுக்கு கார் கொடுத்து ஹோட்டல் போட்டு தங்க வச்ச கூட்டம். அந்த கூட்டத்தில் நானும் இருப்பேன், சரிங்களா? நான் சுயமரியாதையோடு எனக்கு பிரபாகரனை அடையாளம் காட்டுறது பெரியார் பெரியார் இயக்கங்கள் தான். பிரபாகரன் எனக்கு அடையாளம் காட்டுறது பெரியார் இயக்கங்கள். பெரியார் இயக்கங்கள் செய்த அந்த விடுதலை புலிகளுக்கு செய்த அந்த பங்கே பங்களிப்பில் அண்ணன் வேல்முருகன் விடுதலை புலிகளுக்கு செய்த பங்களிப்பில் ஒரு ஒத்த சதவீதம் கூட சீமான் செஞ்சிருக்க மாட்டார். ஒரு சின்ன சதவீதம் கூட செஞ்சிருக்க மாட்டார், ஒரு சதவீதம் கூட, சரிங்களா? அப்போ வந்து சேர்ந்த நாங்க என்னன்னா, நாங்க வந்து இந்த இனத்துக்காக போய் நிக்கிறோம், என் தலைவன் பிரபாகரனுக்காக போய் நிக்கிறோம். ஒன்றரை லட்சம் மக்கள் கண்ணு முன்னாடி செத்து போயிட்டாங்களே, இது மீதான ஒரு இது ஒரு புதிய அரசியல் கட்டி எழுப்பி இதற்கு நீதி கேட்க வேண்டும், நியாயம் கேட்க வேண்டும் என்ற காரணத்திற்காக ஒரு அரசியல் இயக்கத்தை கட்டி எழுப்ப வேண்டும் போய் நிக்கிறோம். அதை சீமான் சுயநலமாக பயன்படுத்துவதை கண்கூடா பாக்குறேன். சீமான கோபால்ஜியும் சீமான சந்திக்கிறதை கண்கூடா பாக்குறேன். குருமூர்த்தி குருமூர்த்தி செத்து போன தடா சந்திரசேகர் குருமூர்த்தி கூட்டு வந்து எல்லாம் வந்து கிரீன் பார்க் ஹோட்டல்ல ஹோட்டல்ல ரூம் போட்டு டிஸ்கஷன் பண்றாங்க, சூட் ரூம் போட்டு டிஸ்கஷன் பண்ணி டெல்லியில போய் அந்த அந்த கட்சியின் பெயரை குருமூர்த்தி வாங்கி தருவதை அந்த டிஸ்கஷன் நடப்பதை கண்ணால பாக்குறேன் நானு. தமிழர்களை எலிகள் என்றும் விடுதலை புலிகளை பற்றி கொச்சையாக, மிக கொச்சையாக, கேவலமாக இனப்படுகொலையை கேவலப்படுத்திய துக்குளுக்கு என்னங்க அக்கறை? தமிழுக்கு வந்து தமிழ் அந்த அதிலிருந்து பிறந்த கட்சிக்கு வந்து பேர் வாங்கி தரணும் என்ன அக்கறை? என்ன அக்கறை இருக்க முடியும்? என்ன அக்கறை இருக்க முடியும்? அப்போ இதெல்லாம் கண்கூடா பாக்குறேன். இந்த இனத்துக்காக புலம்பெயர்ந்த நாடுகள் இருந்து கொடுக்கக்கூடிய பணத்தை சீமான் தன்னுடைய சுயலாபத்துக்காக செயல்பட செலவு பண்றதை கண்கூடா பாக்குறேன். சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து அங்கிருந்து போன நம்முடைய இளைஞர்கள் அவன் தொங்குவான் துபாயிலையும் சவுதி அரேபியாலையும் வந்து பதினஞ்சாவது மாடி இருபதாவது மாடி இருந்து தொங்கிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அதுல சம்பாதிச்ச காசை இவனுக்கு சீமானுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இவங்க எல்லாம் சேர்த்து இவன் பேசுறத சீமான் பேசுறதுல ஈர்க்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை சேர்த்து இங்க வந்து ஏதாவது கட்சிக்கு செயல்படுத்த அனுப்புனா அதை வாங்கிட்டு அதை வச்சு ஒரு கார் வாங்குறது, அதை வச்சு ரெண்டே முக்கால் லட்சம் ரூபாய் வாடகையில் இருக்கக்கூடிய வீடுக்கு போறது. இன்னைக்கு நம்ம இனி முப்பது நாற்பது கோடி வீடு சொந்தமா வாங்கியாச்சு. நீங்க அந்த பணத்தை வச்சு சம்பாதிச்சிட்ட நீங்க விபச்சாரம் பண்றதுக்கும் சீமானுக்கும் வந்து ஒண்ணும் வேறுபாடு இல்லை. ஈழத்தில் விழுந்த பிணத்தை வைத்து, நம்ம அக்காள் தங்கத்தின் பிணத்தை வைத்து, நம்ம சொந்தங்களின் பிணத்தை வைத்து இப்படி ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்த எவனையாவது உலகத்துல பார்த்திருப்பீங்களா நீங்க? எவனாவது நீங்க பார்த்திருப்பீங்களா உலகத்துல? என்ன செஞ்ச நீ? என்ன செஞ்ச? செத்து அந்த மக்கள் செத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போய் ஜெயலலிதா கால் உண்டு. அப்ப காங்கிரஸ்க்கு எதிராக போனோம், பிரச்சாரம் பண்ண முடிச்சோம். அதுக்கப்புறம் என்ன சொன்ன? தனித்தரசியல் இந்த மண்ணில் உருவாக்கவும் சொன்ன உனக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல ஜெயலலிதாக்கு ஆதரிக்க வேண்டிய தேவை என்ன? நாடாளுமன்ற தேர்தல்ல தேவை என்ன? இளம் மலர்ந்தால் ஈழம் மலரும் போய் நின்று கத்த வேண்டிய தேவை என்ன? என்ன வந்துச்சு? பேமெண்ட். மேல ஏறினா அகநானூறு புறநானூறு பேசுவாரு, கீழே ஏறினா இருநூறு முந்நூறு, எவங்களுக்கு வேணா அவன் பேசுறது. இது வந்து அருகிருப்பா இருந்துச்சு. இது இப்படி ஒரு ஈழப்போ போய்க்கிறவங்க கூட இருக்கணுமான்னு சொல்லி காரி துப்பிட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியே வந்துட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாலு. இப்ப நீங்க கேட்க கேட்ட கேள்வி இப்ப இப்ப வந்து வெளியே வராம இருக்காங்கன்னு காரணம் என்னன்னா, எல்லாத்து மேலேயும் அதே ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. துரைமுருகன் மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, வெளி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய புலம்பெயர்ந்த பெண்கிட்ட வந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திட்டாருங்கிற ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, ரிம்பாவனம் கார்த்தி மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, துரைமுருகன் மேல வந்து இந்த மதுரையில் இருக்கக்கூடிய நான் பல தடவை அந்த அம்மாவெல்லாம் பார்த்திருப்பேன். ஆஹ் அவங்க பேரு மறந்துட்டு பேர் மறந்துட்டேன். மதுரையில அவங்க அவங்க கணவர் இருக்காங்க, ஒரு நகை நகை இது வச்சிருக்காங்க, நகைக்கடை வச்சிருக்காங்க, அவங்க சின்னதா கோட்டை பட்டண. அங்க வந்து இவர் கல்யாணத்துக்கு நகை வாங்கிடுறாரு. திருப்பி வந்து பணம் ரொம்ப நாளா கொடுக்கல. அந்த அம்மா ஏதோ கூப்பிட்டு கேட்க உடனே வெளிநாட்டுக்கு தொடர்புகள் பூரா கொடுத்து கண்டபடி கெட்ட வார்த்தை திட்டிருக்கிறாரு. அந்த அம்மா மனம் முடிஞ்சு தூ இது மண்ணெண்ணெய் ஊத்தி செத்து போச்சுங்க அந்த அம்மா. அவர் பேர் வண்டே வண்ட வண்டேரி தமிழ்மணி, வண்டாரி தமிழ்மணி நினைக்கிறேன் அவர் பேர். அவரோட மனைவி
சரி சரி
சீமனை ஊத்தி செத்து போச்சுங்க.
இவனுக்கு எப்படின்னா, இவனுக்கு வந்து இவனுக்கு வந்து அங்கிருந்து ஈழத்திலிருந்து நம்முடைய அக்கால்தங்கியில அங்கிருந்து வந்து அடிபட்டு வந்திருந்தாங்க, இவனுக்கு கையில இருந்துச்சுன்னா இவனுக்கு கொண்டு போய் இதுல வித்துருப்பானே. அந்த மாதிரி ஈனப்பாங்க இவனுக்கு. இவனுக்கு வந்து விமன் டிராபிக் பண்ணிருப்பாங்க. விமன் டிராபிக் பண்றவங்களுக்கும் இவங்களுக்கு பண்றதுக்கு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
இப்படி நம்ம ஒரு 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 பிராமண மேடையில ஒரு இந்து மேடையில போய் பேசுறதுனால நம்மளை நம்பி இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம். கீழே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான தம்பிமார்கள் அவர்களுக்கு வந்து இந்த சீமானுடைய அரசியல் வந்து ஒரு நெருடலை ஏற்படுத்தாதா? ஏன்னா தமிழ் தேசியம், ஆமா, தமிழ் தேசியத்துக்கும் இதற்குமான வேறுபாடு நிச்சயமாக பலருக்கும் தெரிந்திருக்கும், தெரியாம இருக்காது. அப்ப இது சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சே இவர் பேசுறாரா போய்?
இல்ல இல்லைங்க, அந்த நேரம் பொருளாதார இதுதானுங்க, சப்போர்ட் தான். ஒரு பெரிய ஒரு பெரிய கடமைக்கு ஒரு உள்ளாயிட்டாரு, பணம் வாங்கிட்டு இருக்காரு அவர். இன்னொன்னு வந்து அவர் ஒரு பெரிய கற்பனையில் இருக்காரு, நீ பார்ப்பனியத்துக்கு கூட சேர்ந்தா திராவிடத்தை வீழ்த்திடலாம் ஒரு கற்பனையில் இருக்காரு. நீங்க சீமானுக்கு ஒரு சின்ன அறிவு இல்லைங்கிறதுக்கு என்ன தெரியுமா, இந்தியா முழுக்க கபலீகரம் பண்ணிருச்சு பாரதிய ஜனதா. பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துருச்சு. அதுக்கப்புறம் இப்ப பதினொன்னாவது பன்னெண்டாவது வருஷமா ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. இந்தியா முழுக்க கொண்டு வந்துருச்சு. நம்ம பக்கத்து மாநில கர்நாடகாவை கொண்டு வந்துருச்சு, ஆந்திரால கொண்டு வந்துருச்சு, கேரளா வரைக்கும் வந்துட்டான். கேரளா வரைக்கும் இன்னைக்கு வந்து இருபத்தி நாலு நாற்பதாயிரம் உள்ளாட்சி வேட்பாளர் போட்டான்னு நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டாயிரம் ஏதோ கணக்கு சொன்னாங்க உள்ளாட்சி தேர்தல் வேட்பாளர் போட்டு. தமிழ்நாடுக்குள்ள என்ன பண்ண முடிஞ்சு? மக்கள் தெளிவா இருக்காங்க. இங்க இவனுக்கு பண்ண வேலைய திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்துச்சு? நேரம் அவங்க இது கடை சாத்து கடை சாத்து எந்த மக்கள் கடை சாத்து யாரா நீ யாரா காலங்காலமா நாங்க ஒன்னா இருந்துட்டு நீ யாரா வந்து கடை சாத்து சொல்றது தெரியும் கேட்டாங்க மக்கள். உடனே மக்கள் கடை சாத்திட்டு ஓடலீங்க. அப்போ இந்த அரசியல் எடுபடாது. சீமானுக்கு இப்போதைக்கு ஒரு வாழ்க்கை அவ்வளவுதான். அது அது அதாவது ஊர் ஊரா ஒரு நாய் சுத்திட்டு இருக்கும். ஊர் ஊரா சுத்துற நாய் ஒரு இடத்துல போய் அவன் அவன் தேவைக்கு வச்சு தேவைக்கு ஏதாவது எலும்பு துண்டை போட்டான்னா அது சாப்பிட்டுட்டு வாசல்லையே படுத்துக்கும். புரிஞ்சுங்களா? அந்த மாதிரி வந்து ஆர் எஸ் எஸ் மோகன் பகவத்தோட நாக்பூர் வாசல்ல படுத்திருக்கிற நாயும் சீமானும் ஒண்ணுதான்.
இப்போ பாரதியாரை பற்றி பெருமைப்பட பேசும்போது தமிழ்நாடுன்னு சொல்லி பேர் வைக்கிறதுக்கு முன்னாலே பாரதியார் தான் அதை வந்து பேசியிருக்கிறாரு, தமிழ் நிலம் என்கிறத பேசியிருக்கிறாரு. அதனால வந்து இவங்க சங்கரலிங்கனாருக்கு முன்னால, அண்ணாவுக்கு முன்னாலேயே வந்து இவர் தான் பாரதியார் தான் தமிழ்நாடை குறித்து பேசியிருக்கிறாரு, நம்முடைய நிலம் நம்முடைய தனி மாநிலம் இதை பற்றி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை எப்படி பாக்குறது? வெறும் பெருமைப்படுத்துறதுக்காக பேசுறதா, இல்லைன்னா அண்ணாவையும் பெரியாரையும் இங்க இருக்கக்கூடிய தலைவர்களையும் சிறுமைப்படுத்துறதுக்காக பேசுறதா?
சிறுமைப்படுத்துவதற்காக தான். அவர் அஜெண்டாவே திராவிடத்தை வீழ்த்துவதுதான் அவரோட அஜெண்டா. திருட்டு திராவிடம்னு ஒரு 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 சொல்லாடலை கொண்டு வந்தது யாரு? சீமான் தான் கொண்டு வந்தாரு.
புரிஞ்சுங்களா? அதாவது ஒன்றாக இருந்த பிரபாகரனையும் தலைவர், அதாவது மக்களுக்காக போராடிய, அடிப்படை உரிமைக்காக போராடிய தலைவர் பிரபாகரன் வந்து ஆயுதம் தூக்கி போராடினார். தந்தை பெரியார் வந்து ஆஹ் பிரச்சார பயணத்தின் மூலியமாக, பகுத்தறிவு கூட்டங்களின் மூலியமாக இந்த மக்களுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தி போராடினார். ரெண்டு பேர்த்தோட நோக்கம் என்ன? பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கேன்ட்டு போனார் கடைசியா. அவன் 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 தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டான், இனி உனக்கு ஒரு தனி நாடு வாங்குறத தவிர ஒரு வழி இல்ல, தமிழ்நாடு தமிழருக்கேன்னு ஒவ்வொருத்தரும் பச்சை குத்திக்குன்னு சொல்லிட்டு போனது யாரு? தந்தை பெரியார் தான் சொல்லிட்டு போனாரு. புரிஞ்சுங்களா? நீங்க பாரதியார் எடுத்துட்டீங்கன்னா இலை பூரா ஒரு இலையை போட்டு இலை முழுக்க மலம் வச்சு நடுவுல கொஞ்சம் பஞ்சாமிரதம் வச்சிருப்பார். சீமான் வந்து அந்த பஞ்சாமிரதத்தை பத்தி பேசிட்டு இருக்காரு. புரிஞ்சுங்களா? சீமான் வந்து பஞ்சாமிரதத்தை தொட்டு நக்கிட்டு சுத்தி இருக்கிறத பத்தி கவலைப்படாம பேசிட்டு இருக்காரு. நாங்க அந்த இலையை தூரமா நின்று கொண்டாட தூரம் பாக்குறோம். அந்த இலையை பாக்குறோம், அந்த இலையில பாரதியார் என்னென்ன வச்சிருக்காருன்னு பாக்குறோம், நடுவுல ஒரு பஞ்சாமிரத வச்சது எதுக்குன்னு பாக்குறோம். இந்த பார்ப்பன சூழ்ச்சியில தானே நாங்க வந்து ரெண்டாயிரம் வருஷமா இப்ப தாத்தம் பாட்டம் பூரா ஏமாந்துட்டு இருந்தான். இந்த சூழ்ச்சி நாங்க ஏமாற மாட்டோம்டாண்டு பகுத்தறிவோடு தந்தை பெரியாரின் பின்னால் திராவிட சித்தாந்தத்தோடு தமிழ் தேசியத்தின் மண்ணில் நிலவ வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கூடிய போராளிகளாக. சீமானுக்கு அந்த பஞ்சாயத்து பஞ்சாமிரதம் சுத்தி என்ன இருக்குன்னு கவலை கிடையாது. அவருக்கு ஏதோ ஒரு இடத்துல ஏதோ பஞ்சாமிரதம் கொடுத்தா போதும்.
சீமானுடைய இந்த தந்திரம் உங்களுடைய பார்வையிலே சொல்வதாக இருந்தால் இந்த ஏமாற்று வேலை, ஏமாற்று அரசியல் வந்து தமிழகத்துல தொடர்ந்து எடுபடுமா அப்படிங்கிறத நீங்க பாக்குறீங்களா? குறிப்பாக வந்து விஜய் அவர்களுடைய வருகைக்கு பிறகு இப்ப வந்து இந்த பேச்சு, சீமானுடைய பேச்சுல மட்டுமே மயங்கி பின்தொடரக்கூடிய இளம் தலைமுறையினர் அவர் தொடர்ந்து பின்தொடருவாங்களா? இதை எப்படி பாக்குறீங்க தோழர்?
இல்லைங்க, அந்த தலைமுறையர் நீங்க வந்து பெரும்பான்மையான வந்து அது விஜயோட ரசிகர்கள் தான் அவங்களுக்கு ஓட்டு போட்டது. ஓகேங்களா? பெரும்பான்மையான ஓட்டு நான் சொல்றேன் லாஸ்ட் டைம். இப்ப அந்த டீம் பூரா வந்து விஜய்க்கு போயிடும். ஓகேங்களா? இப்ப சீமான் வந்து எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு வந்து மக்கள் எக்ஸ்போஸ் ஆயிட்டார். நீங்க வந்து ஆர் எஸ் எஸ் மேடையில் ஏறி உட்கார்ந்தப்போ இது வரைக்கும் நிர்மலா சீதாராமன் சந்திக்க போனார்ல, சந்திச்ச புகைப்படம் வெளியாச்சு, உண்மை. உம் ஆனா என்ன சொன்னாரு? நான் சந்திக்க போவே இல்லை அப்படின்னாரு. ஓகேங்களா? அது வரைக்கும் வந்து அவர் வந்து தன்னை வந்து பாரதிய ஜனதாவுக்கும் தமக்கும் தமக்கும் ஆர் எஸ் எஸ்க்கும் தமக்கும் எந்த ஒரு உறவும் இல்லைங்கிற ஒரு நாடகத்தோட நடந்துட்டு இருந்தார். ஆனா அந்த சந்திப்புக்கு பிறகு இப்ப வந்து என்ன டோட்டலா வெளியே வந்துட்டார், அவ்வளவுதான். மிரட்டிட்டாங்க. ஏன்னா உனக்கு வந்து பொம்பளை பொம்பளை கேஸ் வாங்கிட்டு பொம்பளை கேஸ் வந்து காப்பாத்தி விட்டோம், உனக்கு வந்து மாசத்துக்கு இவ்வளவு காசு கொடுத்துருக்கு, இத்தனை கோடி வாங்கியிருக்க நீ இத்தனை வருஷமா, இத்தனை கோடி பணம் வாங்கியிருக்க, வீடு வாங்கி வச்சிருக்கிற, ஐசிஆர்ல வீடு வாங்கி வச்சிருக்கிற, எந்த வேலைக்கும் போல, நூறு நாள் வேலைக்கு போல, குளத்துக்கு போல, கதிர் வெட்ட போல, எந்த வேலைக்கும் போல, வேலைக்கு போகாம இப்படி ஒரு சோபோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் நாங்க போட்டு பிச்சை தானே, மேடை ஏறுறா நாயே அப்படின்னு இருக்காங்க. இன்னும் நீங்க வந்து நடிச்சிட்டு இருப்பீங்களா? இல்லம்மா, நான் பின்ன அவன் என்ன நடிச்சிருப்பா, நான் பணத்தை வாங்கிட்டு, அம்மா நான் ஒரு மிகப்பெரிய யுக்தி வச்சிருக்கேன், நான் பின்புறத்துல இருந்து திராவிடத்தை இழுத்த இழுப்பதற்கான தந்திரங்களை உருவாக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்திருப்பாரு. இப்ப சிண்டை புடிச்சு இழுத்துட்டு வந்துட்டாங்க, வர மேலே ஏறுறான் முதல்ல, தேர்தல் வந்துச்சுடா நாலு மாசம் தாண்டா இருக்கு, ஏறுறா மேல மேல பெருசு எட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்கீல்ல, அதை கன்வெர்ட் பண்ணி தரணும்ல எங்களுக்கு, வா மேலே ஏறு அப்படின்னு சொல்லி ஏத்திட்டாங்க.
ம், ம், ம். தொடர்ந்து பேசுவோம் தோழர். இங்க இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், சீமானுடைய அரசியல், சீமான் தொடர்ந்து என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய அருமையான கருத்துக்களுக்கும் நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.